ட்ரம்ப் அவர்களை அலாஸ்கால புட்டின் சந்திச்சிருக்காரு அப்படின்ற செய்தியை நீங்கள் கண்டிப்பாக பார்த்துருப்பீங்க. இதில் பலவித சுவாரஸ்யமான விஷயங்கள் நடந்திருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். முதல்ல புட்டின் அவர்களோட தலைக்கு மேலே அமெரிக்காவோட பி டூ ஸ்டெல்த் பாம்பர்ஸ் மற்றும் American F twenty two Raptor ரக போர் விமானங்கள் பறக்குது. அது மட்டும் இல்லாமல் புட்டின் ட்ரம்ப் அவர்களோட மோட்டார் கேட் போகக்கூடிய இடத்துல multiple F twenty two Raptors மற்றும் அட்டாக் ஹெலிகாப்டர்ஸை நிறுத்தி வச்சிருக்காங்க ட்ரம்ப் அவர்கள். இப்படி பயங்கரமா அமெரிக்காவோட தலை சிறந்த ஆயுதங்களை புட்டின் அவர்களுக்கு அவர் கண்ணு முன்னாடி காட்டினதுக்கு பின்னாடி இருந்த அர்த்தம் என்ன? அது மட்டும் இல்லாம I C C International Criminal Court of ஜஸ்டிஸ்ல புட்டின் அவர்களுக்கு அரெஸ்ட் வாரண்ட் இருக்கிற சூழ்நிலையில அமெரிக்க மண்ணில் அவரால் எப்படி காலடி எடுத்து வைக்க முடியுது அரெஸ்ட் ஆகாம? அண்ட் இந்த மீட்டிங் நடக்கக்கூடிய அலாஸ்கா இந்த குறிப்பிட்ட பகுதியை எதற்கு தேர்ந்தெடுத்திருக்காங்க? இப்படி மல்டிபிள் கேள்விகளுக்கான பதிலை தான் இன்னைக்கான காணொலியில பார்க்க போறோம். நான் உங்கள் ஆகாஷ், Tamil Pokkisham வழங்கும் T P Defence. முதல்ல அலாஸ்கால இருந்து ஆரம்பிக்கலாம். எதற்காண்டி இந்த லொகேஷனை தேர்ந்தெடுத்திருக்காங்க அப்படின்னு. பொதுவா அலாஸ்காவை பொறுத்த வரைக்கும் அது ஒரு அமெரிக்கன் டெரிட்டரி அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும். ஆனா ஆயிரத்தி எட்நூத்தி அறுபதுகள்ல இது ஒரு ரஷ்யன் டெரிட்டரியா தான் இருந்திருக்கு. அந்த டைம்ல அலாஸ்காவை பாதுகாக்கிறதுக்கு பெரிய லெவல்ல கடற்படை தேவைப்படும் மற்றும் வீரர்கள் தேவைப்படுவாங்க. ஏற்கனவே ரஷ்யா கிட்ட பெரிய டெரிட்டரி இருக்கு, தேவையில்லாம அலாஸ்கா இருக்கே அப்படின்னு சொல்லி அந்த டைம்ல இருந்த ரஷ்யாவை ஆட்சி செஞ்சவங்க அலாஸ்காவை கிட்டத்தட்ட எழுபது மில்லியன் டாலர் மதிப்புல அப்போ இருந்த பண மதிப்புக்கு அமெரிக்காவுக்கு வித்துட்டாங்க. அதற்கப்புறமா தான் அலாஸ்கா ஒரு அமெரிக்கன் டெரிட்டரியாக மாறுது. அலாஸ்காவை மட்டும் விற்காம இருந்திருந்தாங்க அப்படின்னா அமெரிக்காவுக்கும் கனடாவுக்கும் ஒரு பார்டரை ரஷ்யா ஷேர் பண்ணியிருக்கோம். ஸ்ட்ரைட்டாகவே ஒரு பார்டரை ஷேர் பண்ணியிருக்கோம். இப்போதைக்கு வந்து அந்த பார்டருக்கு நடுவில் கடல் இருக்கு. பட் அலாஸ்கா மட்டும் ரஷ்யன்ஸ் கிட்ட இருந்துருந்துச்சு அப்படின்னா கோல்டு வார் டைம்ல இன்னும் சுவாரஸ்யமான சம்பவங்கள் நடந்திருக்கும். ஏன்னா ரெண்டு டெரிட்டரியும் பக்கத்து பக்கத்தில் இருக்கிறத நீங்கள் பார்க்கலாம் மேப்பில். இதனால தான் அலாஸ்காவை சூஸ் பண்ணாங்க. அப்போது ஐசிசி வாரண்ட் படி அமெரிக்கன்ஸ் வந்து புட்டின் அவர்களை அமெரிக்காவில் காலடி எடுத்து வச்சோடனே அவர் அரெஸ்ட் பண்ணியிருக்கணுமே அப்படின்னு கேட்டிங்கன்னா, வெல் ஆக்சுவலாக ஐசிசியை வந்து முழுமையாக ஃபாலோ பண்ணக்கூடிய நாடுகளோட லிஸ்ட்டில் அமெரிக்கா இல்லை. அது மட்டும் இல்லாமல் சீனா, இந்தியா மாதிரியான கண்ட்ரிஸும் கிடையாது. ஸோ ஐசிசியோட ரூல்ஸு அமெரிக்காவுக்கு அப்ளிகபிள் ஆகாது. ஐசிசியோட ஒத்து போகக்கூடிய யூரோப்பியன் நேஷன்ஸுக்குள்ள புட்டின் அவர்கள் காலடி எடுத்து வச்சாருன்னா மட்டும்தான் இந்த ரூல் அப்ளிகபிள் ஆகும். அதன்படி இன்டர்நேஷ்னல் கிரிமினல் கோர்ட்டோட அத்தாரிட்டியின் கீழே அந்த குறிப்பிட்ட கண்ட்ரி புட்டின் அவர்களை அரெஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். பட் அமெரிக்கா அதை ஃபாலோ பண்ணலன்றதுனால ஐசிசிக்கும் அதுக்கும் சம்பந்தம் இல்லை. ஈவன் தோ அமெரிக்கன்ஸ் ஐசிசிக்கு இணக்கமாக சில நேரங்களில் செயல்பட்டாலும் முழுமையாக ஐசிசி சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாத்தையும் அமெரிக்கன்ஸ் கேட்க மாட்டாங்க, அன்லெஸ் அண்ட் அன்டில் அது அவங்களுக்கு சாதகமாக இருக்கிற வரைக்கும்.
இப்போ அடுத்து அலாஸ்கால இந்த குறிப்பிட்ட மீட்டிங் நடந்தப்ப ட்ரம்ப் அவர்கள் பண்ண ஃப்ளெக்ஸிங்கை நம்ம பார்த்தாகணும். இந்த ஃப்ளெக்ஸிங்கை பொறுத்த வரைக்கும் இதுதான் அந்த மீட்டிங்கோட டோனை செட் பண்ணுது. இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இதற்கு ஒரு சிம்பிளான உதாரணம் சொல்லணும் அப்படின்னா, இரண்டாயிரத்தி பத்தொம்போதாவது வருஷம் சைனீஸ் ஷி ஜின்பிங் அவர்களை இந்தியாவோட பிரைம் மினிஸ்டரான பி எம் மோடி நம்மளோட மகாபலிபுரத்தில் வச்சு தான் சந்திச்சிருப்பார். அந்த மீட்டிங் வந்து மகாபலிபுரத்தில் இருக்கிற கல்ச்சுரல் ஹெரிட்டேஜை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு அப்படியே அவங்க ஜியோ பாலிட்டிக்ஸை பேசுவாங்க. எதற்காண்டி மகாபலிபுரம் அந்த பகுதியை சூஸ் பண்ணாங்க அப்படின்னு உங்களுக்கு தோணி இருக்குமா? லைக் அப்போ இருந்த டைமில் சில பேர் பேசிக்கிட்டு இருந்தாங்க, பட் தெரியாதவங்களுக்கு சொல்கிறேன். சைனீஸை பொறுத்த வரைக்கும் அவங்களோட கல்ச்சரை வந்து எப்பயுமே அவங்க தலைமையில தூக்கி வச்சுக்குவாங்க. ஐ மீன் எந்த இடத்துல நீங்கள் எடுத்துக்கிட்டாலும் சீனர்களை பொறுத்த வரைக்கும் அவங்களோட கல்ச்சர், அவங்களோட சிவிலைசேஷன் அப்படின்றது ரொம்ப ரொம்ப பழமையானது, ரொம்ப தொன்மையானது அப்படின்னு சொல்லி நிறைய இடங்கள்ல பதிவுபடுத்துவாங்க. ஸோ சைனீஸோட ஹெட்வெயிட்டே பார்த்தீங்க அப்படின்னா அவங்களோட லாங் சிவிலைசேஷன் தான். அதே மாதிரி இந்தியர்களாகிய நம்மளும் சீனர்களுக்கு எந்த வகையிலையும் சளைச்சவங்க இல்லை. இன்ஃபேக்ட் உங்களோட நாங்கள் பெட்டர் அப்படின்றத சொல்லாமல் சொல்லி அந்த மீட்டிங்கை செட் பண்ணுறதுக்காண்டி தான் மகாபலிபுரத்தை சூஸ் பண்ணாங்க. ஏன்னா மகாபலிபுரத்துக்கு சைனீஸ் சிவிலைசேஷனை விட ஹிஸ்ட்ரி பல மடங்கு அதிகமாக இருக்குது. அங்கே இருக்கிற ஆர்ட்டு, அங்கே இருக்கிற போயம், இது எதையுமே சைனீஸ் சிவிலைசேஷனால் மேட்சே பண்ண முடியாது. அதனால தான் அந்த இடத்த சூஸ் பண்ணி உங்களை விட சிவிலைசேஷனில் நாங்கள் ரொம்ப பழமையானவங்க, ரொம்ப தொன்மையானவங்க அப்படின்ற அந்த டோனில் அந்த மீட்டிங்கை செட் பண்ணியிருப்பாங்க. அதே மாதிரி தான் இங்கே ட்ரம்ப் அவர்களும் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, ரஷ்யன்ஸுக்கு வந்து அவங்களோட மிலிட்டரி பவர், அவங்களோட மிலிட்டரி மைட்டை பற்றி பேசுறது ரொம்ப பிடிக்கும். அதுதான் அவங்களோட ப்ரெஸ்டீஜ் ஹெரிட்டேஜாக பார்க்குறாங்க. ஸோ ட்ரம்ப் அட்மினிஸ்ட்ரேஷன் தெளிவாக என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, புட்டின் அவர்கள் போகக்கூடிய அந்த மோட்டார் கேட், அதாவது ஏர்போர்ட்டில் அவர் லேண்ட் ஆகி மீட்டிங் நடக்கிற இடத்துக்கு அவங்க காரில் போவாங்க இல்லையா, அந்த பகுதியில் எஃப் டுவெண்ட்டி டூ ராப்டர் ரக விமானங்களை நிறுத்தி வச்சிருக்காங்க. எஃப் டுவெண்ட்டி டூஸ் அமெரிக்காவோட க்ரௌன் ஜுவல் அப்படின்னு சொல்லலாம் அந்த போர் விமானங்கள். அது மட்டும் இல்லாமல் புட்டினும் ட்ரம்ப்பும் நடந்து வரக்கூடிய பகுதி மேலே கரெக்டான டைமிங்கில் பி டூ ஸ்பிரிட் பாமர் கூட எஃப் டுவெண்ட்டி டூ ராப்டர் போர் விமானங்கள் அவரோட தலைக்கு மேலே பறக்குது. இதை புட்டின் ஒரு செகண்ட் நின்று பார்த்துருப்பாரு அப்படின்னு அந்த ஃபுட்டேஜ் நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும் உங்களுக்கு. ஒரு செகண்ட் நின்று புட்டின் அவர்கள் பார்த்துருப்பாரு. பார்த்துட்டு அவர் கீழே நடக்கிற தருணத்தில் ட்ரம்ப் அவர்கள் நில்லுங்க, இன்னும் முடியல ஷோ அப்படின்னு சொல்லி அவரை நிறுத்தி மறுபடியும் மேலே பார்க்க சொல்லுவார், கைத்தட்டுவார். அவரோட பாடி லாங்குவேஜை நீங்கள் நோட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு தெளிவாக தெரியும். மிலிட்டரியில் ரஷ்யன்ஸ் எந்த அளவுக்கு பயங்கரமான ஆளோ அதே அளவுக்கு நாங்களும் பயங்கரமான ஆள் தான், உங்களை விட சுப்பீரியரான டெக்னாலஜி எங்ககிட்ட இருக்குது அப்படின்றத காட்டுற விதமாக இந்த செயல்களை ட்ரம்ப் செஞ்சுருக்காரு. ஸோ மீட்டிங்குக்கு முன்னாடியே ட்ரம்ப் செட் பண்ணக்கூடிய டோன் என்ன அப்படின்னா, ரஷ்யர்களாகிய உங்களோட நாங்கள் பெட்டர் அப்படின்றத அவரோட பாடி லாங்குவேஜ் மற்றும் அவரோட மிலிட்டரி ஆசட்ஸை ஃப்ளெக்ஸ் பண்ணுறதன் மூலமாக தெரிவிக்கிறாரு. பட் புட்டின் அவர் வந்து சாதாரணமான ஆள் கிடையாது. கிட்டத்தட்ட ஆறாயிரம் நியூக்ளியர் வெப்பன்ஸ் வச்சிருக்கக்கூடிய ஒரு கண்ட்ரி ஆள்ற ஒரே ஆள். ட்ரம்ப்பை கூட தூக்கி போட முடியும், அதாவது அவரோட கண்ட்ரியில் வந்து ட்ரம்ப்பை கூட இம்பீச் பண்ண முடியும். பட் புட்டினை யாருமே இம்பீச் பண்ண முடியாது.
சோல் பவரே புட்டின் தான். ட்ரம்ப் அட்மினிஸ்ட்ரேஷன்லாம் அப்படி கிடையாது. அவங்க நியூக்ளியர் அட்டாக்லாம் பண்ணணும், அவர் மித்த கண்ட்ரி கூட வாருக்கு போகணும் அப்படின்னா காங்கிரஸில் அப்ரூவல் வாங்கணும். ஸோ ட்ரம்ப்பை கம்பேர் பண்ணுறப்ப புட்டினுக்கு வந்து பவர் பயங்கரமாக அதிகம். சோல் கண்ட்ரியை ரூல் பண்ணுற ஒரே ரூலர் அவர் தான் அப்படின்றப்ப பவர் அதிகமாக இருக்குது. சிக்ஸ் தௌசண்ட் நியூக்ளியர் வாரட்ஸ் இருக்குது அப்படின்றப்ப ட்ரம்ப் அட்மினிஸ்ட்ரேஷன் புட்டின் அவர்களை பயப்பட வச்சு ஒரு டோனில் மீட்டிங் ஆரம்பிக்கிற மாதிரி இதை எடுத்துக்க முடியாது. ஈவன் தோ அமெரிக்கன்ஸ் வந்து இதை பெருசாக பேசினாலும் இந்த பாச்சாலாம் புட்டின் கிட்ட பலிக்காதுன்னு தான் சொல்லணும். பட் ஏதோ ட்ரை பண்ணியிருக்காரு இல்லையா, அதை நம்ம இந்த இடத்துல குறிப்பிட்டு பார்த்தாகணும். இப்போ இந்த மீட்டிங்கை செட் பண்ண தோணி, இந்த மீட்டிங் நடந்த விதம், இது எல்லாமே வந்து உங்களுக்கு எதை காட்டுது அப்படின்னா, உங்களோட நான் பெட்டர்ப்பா, அதனால நான் சொல்கிறத நீ கேளு அப்படின்னு சொல்லி அமெரிக்கன்ஸ் வந்து புட்டினை ப்ரெஷர் பண்ணி அந்த மீட்டிங்குள்ளே ஃபஸ்ட்டு அந்த டோனை செட் பண்ணுறாங்கன்றது தெளிவாக தெரியுது. அண்ட் புட்டின் அவர்களும் சும்மா கிடையாது. அமெரிக்காவுக்கு வர்றதுக்கு முன்னாடி ஒரு சில ஆக்ஷன்ஸ் அவர் பண்ணியிருக்காரு. அவரோட டோன் வந்து எப்படி இருந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிளம்புறதுக்கு முன்னாடி இரண்டாம் உலக போரில் சோவியத் யூனியனுக்கு உறுதுணையாக சண்டை போட்ட அமெரிக்க இராணுவ வீரர்களுக்கு ரஷ்யாவில் ஒரு மான்யூமெண்ட் இருக்கு. அந்த மான்யூமெண்ட்டுக்கு போய் மரியாதை செலுத்திட்டு அதற்கப்புறமா அமெரிக்காவுக்கு கிளம்புறாரு. ஸோ இதன் மூலமாக புட்டின் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இங்கே பாருங்கப்பா, என்ன வேணால் பிரச்சனை நடந்துட்டு போட்டோம், பட் நான் பேச்சுவார்த்தைக்கு வரேன், நான் என்னோட சைடு சாதகமாக பேசுறது மட்டும் இல்லாமல் உங்கள் சைடு நியாயமாக நீங்கள் கேட்குறதுக்கும் நான் இறங்கி வர தயார் அப்படின்ற மாதிரி அந்த டோனை செட் பண்ணுற மாதிரி தான் அவரோட ஆக்ஷன் அப்படின்றது இங்கே இருக்கும். ஸோ ட்ரம்ப்புக்கும் புட்டினுக்கும் நீங்கள் தெளிவான டிஃப்ரென்சஸாக பார்க்க முடியும். புட்டின் ஒரு சைடு இறங்கி வராரு, லைக் அவர் செய்யக்கூடிய காரியங்களை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அமெரிக்கன்ஸோட வீரர்களுக்கு மரியாதை செலுத்திட்டு வர்றப்பயே அவர் ஒத்துக்கிறாரு இல்லையா, அமெரிக்கன்ஸோட ரோல் என்ன, எந்த அளவுக்கு இருந்திருக்கு இரண்டாம் உலகப் போரில், மற்றும் அமெரிக்கன்ஸ் எந்த அளவுக்கு மதிக்கிறாரு அப்படின்றது அதில் தெரியுது. பட் ட்ரம்ப் அட்மினிஸ்ட்ரேஷனை பார்த்தீங்க அப்படின்னா இல்லவே இல்லை, அந்த ஒரு டோனே கிடையாது. ட்ரம்ப் அட்மினிஸ்ட்ரேஷன் வந்து நான் உங்களோட பெட்டரு, எங்களுக்கு உங்களை விட பெட்டரான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இருக்குது, அந்த ஒரு விஷயத்த செட் பண்ணுற மாதிரி தான் அவங்களோட ஆக்ஷன்ஸ் இருக்குது. ஸோ இப்படி ரெண்டு பேரும் கான்ட்ராடிக்டியாக உள்ள மீட்டிங்குள்ளே வராங்க. மீட்டிங்கும் முடியுது. முடிஞ்சிட்டு ப்ரெஸ் மீட்லாம் கொடுக்குறாங்க. ப்ரெஸ் மீட்டில் புட்டின் அவர்களோட ஒரு செயல் அப்படின்றது ரொம்ப சுவாரஸ்யமாக இருந்துச்சு. அமெரிக்கன்ஸோட ப்ரெஸ் மீடியா அவுட்லெட்ஸ் எல்லாமே காய்ச்சி காய்ச்சின்னு கத்திக்கிட்டே இருப்பாங்க. மோஸ்ட்லி நைன்டி பர்சன்டேஜ் அவங்க கேட்குற கேள்வி வந்து இல்லாஜிக்கலாக இருக்கும், கேட்கணுமேன்னு சொல்லி கேட்பாங்க. இது ரொம்ப கேயாட்டிக்காக இருக்கும். அமெரிக்கன் ப்ரெஸ்ஸும் ஏன் இந்தியன் ப்ரெஸ்ஸுமே அப்படி தான். இப்போ அந்த ஒரு கேயாட்டிக்கான கேள்விகள் கேட்குறத பார்த்து புட்டின் அவர்கள் வந்து நக்கலாக சிரிச்சிருப்பார். அதை நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும். ஏன்னா ரஷ்யாவில் இது நடக்காது. ரஷ்யாவில் வந்து ஸ்ட்ரைட்டாகவே கேள்வியை கேட்பாங்க, பதில் வரும், அவ்வளோதான், வேலை முடிஞ்சு. பட் இங்கே வந்து காய்ச்சி மூச்சுன்னு கத்திக்கிட்டு இருப்பாங்க. அந்த ஒரு விஷயத்தை பார்த்து அவர் கேலியாக கிண்டலாக சிரிச்சிருப்பாப்புல. பட் அதை தாண்டி ட்ரம்ப் மற்றும் புட்டின் அவர்கள் வந்து ஃபோட்டோஸுக்கு நிற்கிறப்ப ப்ரெஸ் அண்ட் மீடியாஸில் இருக்கக்கூடியவங்க ட்ரம்ப் அவர்களுக்கு ஆதரவாகவும் புட்டின் அவர்களுக்கு அகேன்ஸ்டாகவும் கேள்விகளை கேள் கேட்டிருப்பாங்க. அதையும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதற்கு எந்த ஒரு பதிலும் அவர் கொடுத்துருக்க மாட்டார். பட் மீட்டிங் முடிஞ்சிருச்சு. மீட்டிங் முடிஞ்சு இப்போ ரஷ்யா சைடு போயிட்டார் அவர். ரஷ்யன் பிரசிடென்ட்டுக்கு வந்து எஸ்கார்ட் கொடுத்தது எல்லாருக்குமே தெரியும், எஃப் தேர்ட்டி ஃபைவ் தான். ஸோ இது வரைக்கும் இந்த கான்ஃப்ளிக்டில் இல்லாத ஒரு நகர்வாக தான் நம்ம இதை பார்க்கணும். பட் இந்த மீட்டிங்கோட அவுட்கம் வந்து ஜெலன்ஸ்கி கையில் தான் இருக்குது. ஏன்னா அடுத்து பிரசிடென்ட் ஜெலன்ஸ்கி கிட்ட பேச போகிறதா சொல்லியிருக்காங்க. அவர் பேசி என்ன சொல்கிறாரு அப்படின்றத பார்த்துட்டு திருப்பி மறுபடியும் ஒரு மீட்டிங்கை வைப்பாங்க. அண்ட் அந்த மீட்டிங் மாஸ்கோவில் இருக்கும் அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. அது எப்படி நடக்க போகுதுன்னு தெரில. இது எப்படியோ இது ஒரு நல்ல மூமெண்ட். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அது மட்டும் இல்லாமல் உக்ரைன் அதுக்கடுத்து என்னென்ன மாதிரி காரியங்களை பண்ணி இதை கலைச்சி விட நினைப்பாங்கன்றதை பற்றின உங்களோட கருத்துக்களை மறக்காமல் கமிஷனில் பதிவிடுங்க. அண்ட் இது போல் நிறைய தகவலை தெரிந்து கொள்ள டிபிஎஸ் பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நல்லதை பகிர்ந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்கும். நன்றி, வணக்கம்.